லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், நம் அனைவரும் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் கழிக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கோம். இந்த கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர், இதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக நாம் அதை, குர்ஆனை, கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். வமா அதுராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லாஇல் ஃபஜ்ர். சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். வல்ல ரஹ்மான் தன்னுடைய திருமறையில் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் இந்த ஐந்து வசனத்தில் லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன, அது எப்படிப்பட்ட கண்ணியமிக்க இரவு, அந்த லைலத்துல் கத்ர் இரவு அப்படிங்கிறது ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருக்கு இரவுக்கு ஒரு நாள் அந்த இரவு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்லாஹ்வை ஈமான் கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலான் மாதத்தில் யார் நோன்பு நோற்கின்றாரோ அவரின் முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். லைலத்துல் கத்ர் இரவில் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் யார் நின்று வணங்குகின்றாரோ அவரின் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படை நாட்களில் லைலத்துல் கத்ரின் இரவை தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு லைலத்துல் கத்ரின் இரவை அறிவித்துக் கொடுப்பதற்காக வெளியில் வந்தார்கள். அப்போது இரண்டு பேர் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு கொண்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சண்டையிட்டு கொண்டதின் காரணமாக அல்லாஹ் அதை பற்றிய செய்தியை உயர்த்திவிட்டான் என்று கூறி அது உங்களுக்கு நலவாக இருக்கக்கூடும் என்றார்கள். ஆகவே அதை இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ரின் இரவை நான் அறிந்து கொண்டால் அதில் என்ன கூற வேண்டும் என்று கேட்டேன். இவ்வாறு கூறுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இதனுடைய பொருள், இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், எனவே என்னை மன்னிப்பாயாக. லைலத்துல் கத்ர் என்பது ரமலான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படை நாட்களில் வரக்கூடிய ஓர் இரவிற்கு சொல்லப்படும். இந்த இரவில் செய்யும் வணக்கத்திற்கு ஆயிரம் மாதங்கள் செய்யும் வணக்கத்திற்கு கிடைக்கும் நன்மையை விட அதிக நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதாவது ஒரு இரவு செய்யும் அமலினால் எண்பத்தி மூன்று வருடங்கள் செய்யும் அமலுக்கு கிடைக்கும் நன்மையை விட அதிக நன்மைகள் கிடைக்கின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக நோன்பின் கடைசி பத்து நாட்களில் இஹ்திகாஃப் இருப்பார்கள். எண்பத்தி மூணு வருடம் நாம் வாழ்வோமா என்பதே கேள்விக்குறியானது. ஆனால் ஒரு இரவில் செய்யும் அமலுக்கு அவ்வளவு நன்மையை அல்லாஹ் நமக்கு அள்ளி வழங்குகின்றான். இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். ரமலான் மாதத்தில் மற்ற இருபது நாட்களை விட கடைசி பத்து நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக வணக்க ஈடுபடுவார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி அதிக அமல்கள் செய்திருக்கும் போது நம்மை போன்றவர்கள் எவ்வளவு அதிகம் அமல்களில் ஈடுபட வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகவே இச்சிறப்பான இரவில் தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது, தர்மம் செய்வது போன்ற நற்காரியங்களில் நாம் அதிகம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த சிறப்பான இரவை பெற்று நல்ல அமல்கள் புரிய வாய்ப்பளிப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.